எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வயலுக்கு நடுவில் ஒரு சிவலிங்கம் உடைந்த நிலையில் ஒரு சிவலிங்கம் இருக்குது. அதை பார்க்கறதுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் நம்பர் ஒன் டோல்கேட்லேருந்து உத்தமர் கோவிலுடைய பேக் சைடு அங்கே ஒரு வயல்வெளிலாம் இருக்கும். அந்த சைடில் தான் இந்த சிவலிங்கம் இருக்குது. அதை பார்க்கறதுக்கு தான் இன்றைக்கி வந்தோம். ஃபோட்டோஸில் பார்த்தேன். அது இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். வாங்க போய் பார்க்கலாம். ஒரு அதிசயம் பாருங்க, நான் தேடி வந்த சிவலிங்கம் வேற, சேது அண்ணன் வந்து சிவலிங்கம் இங்கே இருக்குதுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதை வச்சு தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் அதை தாண்டி வேற ஒரு சிவலிங்கம் என் கண்ணில் பட்டிருக்குது. ஒரு மேடான பகுதி, நிறையா ஒரு பனை மரங்கள், அரச மரம், இதெல்லாம் ஆலமரம் எல்லாமே இருக்குது. அந்த இடத்துல ஒரு அமைதியான நிலையில் ஒரு சிவலிங்கம் இருக்குது. பின்னாடி தெரிகிறாரு பார்த்தீங்களா? நான் இவரை இங்கே பார்க்கவே வரல, வேற ஒரு சிவலிங்கத்தை தான் பார்க்க வந்தேன். ஆனால் வேற ஒரு சிவலிங்கம் இருக்குது. என்ன ஒரு அதிசயம்னு தெரில. நான் அந்த சிவலிங்கத்தை இன்னமும் தேடிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. ஆனால் இங்கே ஒரு சிவலிங்கத்தை பார்த்தீங்கன்னா சின்னூண்டு நந்தி சிவலிங்கம், கொஞ்சம் சேதமான நிலையில் ஒரு சிவலிங்கம் இருக்குது. ஆனால் எடுத்து இப்போ இன் இன்றளவும் வழிபாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிவலிங்கம் தான். பார்த்துக்கோங்க, பின்னாடி எப்படி இருக்காருன்னு பாருங்கள். ஒரு அமைதியான நிலையில் சுற்றிலும் வயல்வெளி, அதுக்கு நடுவில் இப்படிப்பட்ட ஒரு அழகான சிவலிங்கம். ஆனால் ஒரு காலத்தில் கோயில் இதெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு இவரோட நிலைமையை பாருங்கள், எந்த அளவுக்கு அவர் தோற்றம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு சிவலிங்கம். எப்படியும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் எட்நூறு வருடம் பழமை வாய்ந்த ஒரு சிவலிங்கமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து ஒரு சிவலிங்கத்தை ஏற்கனவே பார்த்துட்டோம். திரும்ப வேற ஒரு சிவலிங்கத்தை, அந்த சிவலிங்கத்தை தேடி போயிட்டு இருக்கோம். அங்கே ஒரு ஷெட்டு இருக்குல்ல, அங்கே தெரியுது அந்த சிவலிங்கம். நம்ம போய் பார்க்கலாம் வாங்க, எப்படி இருக்காருன்னு பார்ப்போம்.
வழியாக நம்ம தேடி வந்த ஒரு சிவலிங்கத்தை கண்டுபிடிச்சிட்டோம். அந்த சிவலிங்கத்தை பார்த்துட்டு நம்ம இந்த சிவலிங்கத்தை தேடிட்டே வந்தோம். ஒரு கொஞ்சம் தூரத்தில், ரொம்ப தூரத்தில் இந்த சிவலிங்கத்தை எப்படி கண்டுபிடிச்சிட்டோம். இந்த சிவலிங்கத்தோட தோற்றத்தை பாருங்கள், உடைந்த நிலையில் இருக்கார். இந்த சிவலிங்கத்தை எப்படி எடுத்தாங்கன்னா மண்ணுக்கு அடியிலேருந்து எடுத்திருக்காங்க. இந்த இடத்துல ஒரு ஜேசிபி வச்சு நோண்டும் போது தான் அந்த சிலையானது உடைக்கப்பட்டிருக்கு, உடைஞ்சிருக்கு தெரியாமல். ஆனாலும் இன்றளவும் வழிபாட்டில் இருக்குது, வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த லிங்கமானது ஒரு கோவிலோடைய ஆறு கால பூஜை நடத்தி இந்த இடத்துல ஒரு வழிபாடானது நடந்துட்டு இருக்கும். ஆனால் இன்னைக்கு ஒரு கால பூஜை மட்டுமே நடக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஈசன், அவருக்கு நம்ம உரிய மரியாதையை கொடுக்கணும். உடைந்த நிலையில இல்லாமல் நல்ல நிலைமைக்கு மாற்றி அவரை மீண்டும் ஒரு ஆறு கால பூஜை நடத்துறதுக்கு நம்ம தான் வழிவகை செய்யணும். இந்த காணொலி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க, இங்கே இப்படிப்பட்ட ஒரு சிவலிங்கம் இருக்குதுன்னு.